மூணு சூரா இருக்குது குர்ஆன்ல, மூணு சூரா இருக்குது குர்ஆன்ல. அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன் நாசத்தை கொண்டுதான் தொடங்கினான் சூரா. எப்படி? முதலாவது சூரா இதுதான், வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. ரெண்டாவது சூரா என்ன? வயலுல் லில் முத்தஃபிஃபீன். அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடிய அவ்வளவு பேரும் நாசம் தான். அளவு நிறுவையில் என்ன செய்யற? மோசடி பண்ற. கொடுக்க கொள்ள நல்லத கொடுக்கிறது இல்லை, நிரப்பமா காசி வாங்கிறது, கொடுக்கிறது மோசமான சாமான. இவங்களும் முன்னும் போயில வாழ்க்கையில். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தெல்லாம் அழிச்ச இதனாலதான். மூன்றாவது சூரா என்ன தெரியுமா? தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். அபூ லஹபுடைய ரெண்டு கையும் நாசமாகட்டும், அவன் நாசமாகி விட்டான். இப்ப அல்லாஹ் நாசம்னு சொன்னதுக்கு பிறகு நாங்க முன்னு போயிடுமா? அதனால சகோதரிகளே, அபூ லஹப் நாசமாவே போனான். ஹுமசா லுமசா காரவங்க இருக்கிறாங்களே, மத்தவங்களோட குறை பேசுறவங்க, மத்தவங்களுக்கு கண் காட்டுறவங்க நாசமாயிட்டாங்க. அளவு நிறுவையில் மோசடி செஞ்சவங்க நாசமாயிட்டாங்க. இந்த மூணை ஞாபகம் வச்சுக்கொள்ளு. மூணு சூறா எல்லாருக்கும் தெரியும். வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா வயலுல்லில் முத்தஃபிஃபீன் தப்பத் யதா அபீ லஹபின் வ தப். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றா என்ன? வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா அல்லதி ஜமஅ மாலன் வஅத்ததா. காசை சேர்த்து சேர்த்து எண்ணி எண்ணி பார்க்கணும். இது எங்கள்கிட்ட அந்த பழக்கம். காசை சேர்த்து என்ன செய்வானோ? ஆ ஐம்பதாயிரம் டாலர் ஆயிட்டு, ஆ ஒரு லட்சம் டாலர் ஆயிட்டு, ஆ ஒன்னரை லட்சம் டாலர் ஆயிட்டு. அவ காசை சேர்க்கிறது பிள்ளையா? பிள்ளை இல்லை. நாலு கடமை செஞ்சா. எத்தனை கடமை செஞ்சா?
நாலு இடமா செஞ்சா.
உங்கள்ட்ட இந்தியாவில் காசு வச்சிருக்கீங்க, ஸ்ரீலங்கால காசு பிழைச்சிடல. ஆனா நாலு வேலை செய்யும். முதலாவது என்ன செய்யணும்? ஜக்காத் கொடுக்கணும். வருடத்துக்கு ஒரு தடவை கணக்கு பார்த்து ஜக்காத் ஒவ்வொரு வருடமும் கொடுக்கணுமா? ஆம், ஒவ்வொரு வருடமும் கொடுக்கணும் ஜக்காத். போன வருஷம் கொடுத்தோம், இந்த வருஷம் இப்ப நேத்து தொழுதோம், நேத்து தொழணுமா? நேத்து பால் சாப்பிட்டது அன்றை சாப்பிடணுமா? வேற குர்ஆன் ஹதீஸ் ஆதாரமெல்லாம் விடுங்க, ஒரு பிராக்டிக்கல்ல உள்ள ஆதாரத்தை நேத்து டாய்லெட் போகணும் அன்றை போகணுமா? ஜக்காத் ஒவ்வொரு வருடமும் கொடுக்கணும் முதலாவது. ரெண்டாவது என்ன கொடுக்கணும்?
சதக்கா.
சதக்கா. சதக்கா கேட்பாங்க, கொடுங்க. மக்களுக்கு அள்ளி குடும்பத்துக்கு கொடுங்க, பிள்ளைகளுக்கு கொடுங்க, வாப்பம்மா கொடுங்க. மூணாவது என்ன கொடுக்கணும்? ஹதியா. ஹதியாண்டா என்ன? பணக்காரவங்களுக்கு கொடுக்கலாம் ஹதியா. நட்பு கூடும். தஹாது தஹாபு சொன்னாங்க, ஹதியா கொடுங்க அன்பு கூடும்.
கிஃப்ட் பண்றது நாங்க. நாலாவது சகோதரர்களே வக்ஃப். உங்களோட மௌத்துக்கு பிறகு உங்களோட கபருக்கு வாரதுக்கு நீங்க செஞ்சு வைக்கிறது. இந்த நாளும் செய்யாத சொத்து இருக்குதே, அல்லதி ஜமஅ மாலன் வஅத்ததா. அப்ப முன்னுக்கு போறது எப்ப தமிழ்ல சொல்லுவாங்களே என்ன, கொடுக்க கொடுக்க குறை வருமா? குறை வரும். உங்களோட பிள்ளையில நீங்க கொடை வள்ளலா மாத்த போறீங்க, பழக்குங்க. இப்ப ஒரு டாலரை கொடுத்து அனுப்பு, கொடு, பள்ளிக்கு போடு, ரெண்டு டாலர் பத்து டாலரை போடு, காசு இல்லை வாப்பா போடு, பரவாயில்லை, அல்லாஹ் தருவான். என்னோட பிள்ளையில பழக்கம், கொடுக்க பழக்கம், கொடுக்க பழக்கம். நாங்க இங்க பார்த்த அடுத்த நோய் தான் என்ன தெரியுமா? கஞ்சத்தனம். கொடுக்கிறது இல்லை இல்லை. அந்த சிந்தனையை மாத்தோம் நாங்க, இந்த சிந்தனையை மாத்தோம் நாங்க. இப்ப நீ இங்க பார்த்திருப்பீங்க, சஃப் சஃபா பிடிக்கிறது, அஞ்சு அஞ்சு டாலரா வசூல் பண்ற. ஸ்ரீலங்கால பள்ளி கட்டுற, இப்படி கட்டின பள்ளியை கண்டிருக்கீங்க எங்கேயாவது? அப்படி பள்ளி ஒத்தம் கட்டி கொடுத்துட்டு போய்த்துருவான் பள்ளி, ரெண்டு பள்ளியை கட்டி கொடுத்துட்டு போய்த்துருவான். அப்ப அங்க உள்ளவங்க செல்வந்தவங்களா இங்க செல்வந்தவங்களா? கொடுக்க பழக்கம், அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ், பயப்படப்படா. சொன்னாங்க, அன்ஃபிக் பிலாலா வலா தக்ஷ மின் தில் அர்ஷி இக்லாலா. பிலால் குடு, அர்ஷுடைய ரஹ்மான் பயப்படாது, இல்லைன்னு சொல்லாம குடு, கொடுக்க பயப்படப்படாது. அல்லாஹ் யுஹ்லிஃபு, அல்லாஹ் தருவான் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ். வாழ்க்கையில முன்னுக்கு போகணுமா? ரெண்டாவது அம்சம் இது. முதலாவது அம்சம் என்ன? வாழ்க்கையில முன்னுக்கு போறதுக்கு எங்கட வீட்டிலேயோ குடும்பத்திலேயோ எங்கட நாக்காலேயோ மத்தவனை பத்தி வார்த்தை வந்துடப்படாது. அப்ப மத்தவனை பத்தி யோசிக்க மாட்டோம், மத்தவனை கெடுதி பேச மாட்டோம். ஒன்று. ரெண்டாவது, வாழ்க்கையில முன்னுக்கு போகணுமா என்ன செய்யணும்? கொடுக்க பழக்கம். ஹதீஜா ரலியல்லாஹு எவ்வளவு கொடுத்திருப்பாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு மூட்டை நிறைய காசு வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கி வச்சிருந்தாங்க. நோம்பாளி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இஃப்தாருக்கு இடையில அவ்வளவு காசையும் கொடுத்து முடிச்சு விட்டாங்க சதக்கா. அடிமைக்கு சொன்னாங்க, இஃப்தார் இறைச்சி எடுத்துட்டு வா வாப்பா, இறைச்சி எடுத்துட்டு வா, கொஞ்சம் இஃப்தார் செய்வோம். நேரத்தோடய செல்லிருக்கலாமே, கொஞ்சம் வச்சிருக்கலாமே, நாங்க இறைச்சிக்கு கொடுத்து முடிச்சு. இன்றைக்கு நாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பத்தி கனடாவுல கதைக்கிறோம்டா, அல்லாஹ் எப்படி முன்னேற்றிருக்கான் அவங்கள? முன்னேறினாங்களா இல்லையா? எங்களை அல்லாஹ் முன்னேற்றுறதுக்கு வழி சொல்லித்தார, குடு, பயப்படாத, குடு, உங்களை முன்னேற்றுவான் அல்லாஹ்.
அல்லாஹ் சொல்றான், யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. அறிவில்லாத மனிதன் நினைக்கிறானா அந்த பொருள் அவனை நிரந்தரமா வாழ வைக்கும். என்ன சொத்து தான் பெருசு மனுஷன் நினைக்கிறானா இல்லையா? தெரியும், ஒவ்வொருத்தரும் தெரியும், சொத்துக்கு பின்னுக்கு ஓடி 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 கண்டது ஒன்றில். எவ்வளவு பணக்காரவங்களை கண்ட வாழ்க்கையில அவங்களுக்கு வழிகாட்ட ஆக்கள் இல்லை. அவன் கண்டது என்ன கடைசியில கேளுங்க பாப்போம், கண்டது ஒன்றும் இல்லை. அவங்க நினைக்கிறாங்க வாழ இல்ல, நீ அழிகிறாய் அப்பா. யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. அல்லாஹ் என்ன சொல்றார்? கல்லா, அப்படி இல்லை, நீ உலகத்திலே தோத்துட்டாய். மௌத்துபுர வல்லுவியா? லயும்பதன்ன ஃபில் ஹுதமா, நிச்சயமாக சத்தியமாக நீ ஹுதமா என நரகத்திலே வீசப்படுவாய். பார், ரெண்டு வாழ்க்கை நாசமா போயிட்டு, சொத்து சேர்த்து வேலை இல்லை, இஸ்லாம் கிடைக்கல, ஈமான் இல்லை, எப்படியா ஒரு ஜாதியா துனியாவுக்கு பின்னால வாழ்ந்துட்டு அல்லாஹ் நரகத்துல போட்டா எவ்வளவு பாவம். கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா. அல்லாஹ் கேட்கிறான், வமா அத்ராக மல் ஹுதமா. நபி உங்களுக்கு ஹுதமானா என்னன்னு தெரியுமா? ஹுதமானா என்ன கேள்விப்படிங்க? ஹுதமாண்டா ஹுதமானா என்ன தெரியுமா? நாருல்லாஹில் மூகதா, அல்லாஹ்வால் மூட்டப்பட்ட நரகம் அது. யாரால் மூட்டப்பட்ட நரகம்?
அல்லாஹ்வால் மூட்டப்படும்.
ஆ, அது பயங்கரமானது. அதுக்கெல்லாம் பைத்திரப்படாது. ஒவ்வொரு மக்ரிப் தொழுவைக்கு பிறகு சுபஹ் தொழுவைக்கு பிறகு ஏழு ஏழு தடவை என்ன ஓதும்? அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி. கபூர்ல போய் ஓதையில இதெல்லாம் வாழ்க்கையில செய்யணும். இதெல்லாம் வாழ்க்கையில இதெல்லாம் செஞ்சிடும். கபூர்ல போய் இப்ப நாங்க கபூர்ல படுக்கவும் என்ன புள்ள துவா கேட்பான்னு எங்களுக்கு தெரியாது. யார் எங்களோட மனைவி துவா கேட்க போறாள் இன்னைக்கு பாக்குறோம். எல்லாம் பிள்ளைகள் போகுதா கபூர்ல? கபூர் அடியே பிள்ளைகள் கபரடிய போகுதா? எங்களுக்கு யார் இருக்கா? ஒருத்தருக்கு நான் தானே. இன்னைக்கு ஒவ்வொரு மக்ரிப் தொழுதுட்டும் சகோதரர்களே உட்கார்ந்து ஏழு தடவை அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜி, அல்லாஹ் நரகத்தை விட்டு என்ன பாதுகார், அல்லாஹ் நரகத்தை விட்டு என்ன பாதுகார். நாருல்லாஹில் மூகதா. அந்த நரகம் எவ்வளோ கடினமானது தெரியுமா? அல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா. அப்படி இருதயத்தை பத்த வச்சிருக்கோம். ஏன்னா இது கெட்டு போயிட்டு, அதானே மனுஷன் கெட்டு போயிட்டான். மனிதன் கெட்டதுக்கு காரணம் அவனோட மனசு கெட்டுச்சு.
மனசு நல்லா இருந்தா இந்த கெட்ட சிந்தனை எல்லாம் வருமா? கெட்ட யோசனை வருமா? மத்தவனை பத்தி கெடுதி வருமா? மனசு நல்லா இருந்தா அந்த இருதயத்தை பத்த வைக்கிற அதுக்கு தான். அல்லதி தத்தலிஉ அலல் அஃபீதா ஃபஇன்னஹா அலைஹிம் முஸதா. ஹுதமா மூடப்பட்டே இருக்குமா. மூணு தன்மையை சொல்றான் அல்லாஹ். ஒன்று இருதயத்தை பத்த வைக்கும், ரெண்டாவது மூசதா எப்பயும் மூடப்பட்டுதான் இருக்கும், ஹுதமா திறக்கிறது இல்லை போட்டா. ஃபீ அமதிம் முமத்ததா, பெரும் பெரும் தூண்கள் இருக்கும் நரகத்துல, அந்த தூண்ல கட்டி வைக்கப்படும். புட்டுவமில்ல நரகத்துல, கதிரையில உட்கார்ந்திருக்கிற நரகத்துல. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில முன்னுக்கு போகணும், ஆகிரத்துல முன்னுக்கு போகணும் என்று தான் குர்ஆன் எங்களுக்கு உபதேசம் செய்யுது. இந்த சின்ன சூறாவுக்குள்ள இவ்வளோ பெரிய உபதேசம் இருக்குதுண்டா, எவ்வளோ பெரிய பெரிய சூறாக்கள் இருக்கு குர்ஆன். இதை படிச்சோம்டா எவ்வளோ வாழ்க்கையில முன்னுக்கு போகும். சூரா பக்ராவை படிச்சிட்டோம், ஆல இம்ரான், நிசா, மாயிதா, எவ்வளோ வழிகாட்டலை நாங்க முன்னுக்கு போவோம், பிள்ளைகள் முன்னுக்கு போவோம், குடும்பம் முன்னுக்கு போவோம், சமூகம் முன்னுக்கு போவோம், நாடு முன்னுக்கு போவோம். இன்றைக்கு ஒருத்தருக்கும் தெரியா குர்ஆன், ஹுமசா கூட தெரியா, எல்லாம் பின்னுக்கு பின்னுக்கு. எப்ப படிக்கிறது? எல்லாம் மௌத்துபுரா படிக்கிறது. இன்றைக்கு மையத்தை வச்சு யாசின் ஓதுறாங்க. மையத்தை வச்சு மட்டும் யாசின் ஓது என்ன செய்ய சகோதரர்களே? வாழ்க்கையில் யாசினை படிச்சிருக்கணுமே. வாழ்க்கையில யாசினை படிச்ச ஒரு படி முன்னுக்கு போயிட்டோம். வாழ்க்கையில் தபாரக்கல்லதியை படிச்சா முன்னுக்கு போயிட்டோம். அதனால சகோதரர்களே, குர்ஆனை படிக்க தொடங்குவோம், தஃப்சீரை படிக்க தொடங்குவோம், மார்க்கத்தை படிக்க தொடங்குவோம். கொஞ்சம் கொஞ்சம். ஒரு நாளைக்கு சாப்பிட்ற அரை மணித்தியாலமா இல்லையா? பால் சாப்பாட்டுக்கு அரை மணித்தியாலம், காலை சாப்பாட்டுக்கு ஒரு அரை மணித்தியாலம், நைட் சாப்பாட்டுக்கு ஒரு இருபது நிமிஷம், அவ்வளவுதான். அது மாதிரி குர்ஆனை படிக்க அரை மணித்தி கூட கொடுக்க வேணாம், அரை மணித்தியாலம் படிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் தீன்ல முன்னுக்கு போவீங்க, உங்களோட குடும்பம் முன்னுக்கு வரும், பிள்ளைகள் முன்னுக்கு வரும், உங்களோட சமூகம் முன்னுக்கு வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை சரியான முறையில படித்து காலத்தின் சிறந்தவர்களாக வாழ்வதற்கு யா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வாயாக.